அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பார்க்க இருக்கிற பகுதி டிஎன்பிஎஸ்சி நியூ சிலபஸில் தமிழுக்காக கொடுத்த தலைப்புகளில் பொருந்தாச் சொல் அப்படிங்கிற தலைப்பில் தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். தமிழில் கிட்டத்தட்ட 14ஆம் நூற்றாண்டு வரையிலான நூல்கள் பெரும்பாலும் தொகுப்பு நூல்களாகவே இருக்கிறது. முச்சங்க நூல்கள் 8 தொகை, 10 பாட்டு, 18 கீழ்கணக்கு, ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிறுகாப்பியங்கள், 12 திருமுறைகள், 4000 திவ்ய பிரபந்தம், சைவ சித்தாந்த சாத்திரங்கள் என அனைத்தும் தொகுப்பு நூல்களே. இதில் பொருந்தா சொல்லை மாற்றி அமைக்க வினாக்களாக இடம்பெற்றிருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னாக்க 3 ஆப்ஷன் இருக்கும், 3ம் சரியாக இருக்கும். அதில் ஒன்று மட்டும் பார்த்திங்கன்னா வேறுபட்டு இருக்கும், பொருத்தமில்லாததாக இருக்கும். அதை தான் விடையாக தேர்வு செய்யணும். பொருந்தா சொல்லை. இப்போ இந்த வினாக்களில் பாருங்கள். காய்ச்சின வழுதி, முடத்திருமாறன், உக்கிரபெருவழுதி, நின்ற சீர் நெடுமாறன். இதில் காய்ச்சின வழுதி, முடத்திருமாறன், உக்கிரபெருவழுதி 3 பேரும் பார்த்திங்கன்னா முச்சங்கங்களில் இருந்த ஆதரித்த அரசர்கள். இதில் நின்ற சீர் நெடுமாறன் இவர் மட்டும்தான் வேறுபட்டு இருக்கிறார். இந்த மாதிரி பொருந்தாதது 4 ஆப்ஷனில் எது வந்து பொருந்தலை, 3 சரியாக இருக்கும், ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வேறுபட்டு இருக்கும். அதை தான் நம்ம இங்கே கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த வினாக்களில் பாருங்களேன். முல்லைப்பாட்டு, திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை, சிறுபாணாற்றுப்படை, பட்டினப்பாலை, பதிற்றுப்பத்து, மலைபடுகடாம், மதுரை காஞ்சி எல்லாமே ஒன்றா தான் இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் இதில் வேறுபட்டு இருக்குது. என்னது? பதிற்றுப்பத்து. இந்த பதிற்றுப்பத்து பார்த்திங்கனாக்கா 8 தொகை நூல்களில் ஒன்று, மற்றது எல்லாமே 10 பாட்டு. அப்போ இதுதான் வேறுபட்டு இருக்குது, பொருந்தாததாக இருக்கிறது. இந்த மாதிரி தான் டிஎன்பிஎஸ்சியில் வினாக்களை கேட்பாங்க. அடுத்து கூடலூர் கிழார், நக்கீரர், கபிலர், மாங்குடி மருதனார். இதில் பார்த்தீங்கன்னா கூடலூர் கிழார் என்பவர் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான முதுமலை காஞ்சியின் ஆசிரியர். மற்றது எல்லாமே 10 பாட்டு நூல்களின் ஆசிரியர்கள். அப்போ இதுதான் வேறுபட்டு இருக்குது, அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இது எப்படி வினாக்களாக எடுப்பாங்க அப்படின்னா ஒவ்வொரு தலைப்புகளாக. இப்போ உதாரணத்துக்கு பொருள் அடிப்படையில் கேட்பாங்க. இப்போ பொருள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது பொருள் இலக்கணத்தை நம்ம எப்படி சொல்லுவோம்? அகம் புறம் என இரண்டாக பிரிப்பான். அதன் அடிப்படையில் வினாக்கள் அமைவதும் உண்டு. இதில் பார்த்திங்கன்னா குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, புறநானூறு, குறுந்தொகை இதுபோல் காணப்படும். இதில் வந்து பார்த்திங்கன்னா குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, குறுந்தொகை எல்லாமே வந்து அகப்பாட்டு. ஆனால் இதில் புறநானூறு மட்டும் என்னது? புறப்பாட்டு. அப்போ இதுதான் வேறுபட்டு இருக்குது. இப்படி தான் வினாக்கள் கேட்பாங்க. மற்ற எல்லாமே அகநூல், புறநானூறு மட்டும் புறநூல். அப்போ இதுதான் விடையாக வரும். அதே போல் இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40. இதில் பாருங்கள், கார் 40 தவிர மற்ற எல்லாமே புறநூல். கார் 40 என்னது? அகநூல். அப்போ இதுதான் வேறுபட்டு இருக்குது. இதுதான் வந்து பொருள் அடிப்படையில் வினாக்களாக அமையக்கூடிய பகுதி. இப்படி தான் டிஎன்பிஎஸ்சியில் வினாக்கள் கேட்பாங்க. அடுத்து ரெண்டாவது நூல் பெயர், அதன் அடிப்படையில் கேட்பாங்க. இப்போ நூலினுடைய பெயர்கள் வந்து சில தன்மைகளின் அடிப்படையில் கொடுத்துருப்பாங்க. அதில் வினாக்கள் அமையலாம். சிறுபஞ்ச மூலம், ஆசாரக்கோவை, ஏலாதி, திரிகடுகம். இதில் பாருங்கள், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, திரிகடுகம் இதெல்லாமே வந்து இந்த மருந்து பொருளை குறித்து வந்திருக்கிறது. ஆனால் ஆச்சாரக்கோவை மட்டும்தான் வேறுபட்டு இருக்கிறது. அப்போ இதுதான் விடை. இந்த மாதிரி தான் வினாக்கள் கேட்பாங்க. அதில் பாருங்கள், அந்த சிலப்பதிகாரம், மணிமேகலை, சூடாமணி, நீலகேசி இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, சூடாமணி, நீலகேசி இதில் என்ன வேறுபட்டு இருக்குது அப்படின்னா, சிலப்பதிகாரம் பார்த்தீங்கன்னாக்கா பெருங்காப்பியம், மணிமேகலை பெருங்காப்பியம், நீலகேசி காப்பியம். ஆனால் சூடாமணி என்பது என்னது? வேறுபட்டு இருக்குது. இதுதான் வந்து விடைகளாக அமையும். சமய வகைப்பாடு, சமயத்தின் சார்ந்த நிலையில் வினாக்களாக கேட்கலாம். இப்போ சங்க காலத்துக்கு பிறகு தமிழில் தமிழும் சமயமும் இணைந்து வளர்ந்திருக்கிறது. இவற்றை பிரித்தல் என்பது அரிதுதான். அதன் அடிப்படையில் வினாக்கள் கேட்குறாங்க. இப்போ சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி. இதில் வந்து பார்த்திங்கன்னா சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், குண்டலகேசி இதில் வந்து மற்ற வளையாபதி, சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம் எல்லாமே சமண நூல். குண்டலகேசி மட்டும் பௌத்த நூல். இப்படி தான் வேறுபட்டு காணப்படும். இப்படி தான் வினாக்கள் அமைப்பாங்க. இப்போ பிரபுலிங்க லீலை, திருவருட்பயன், தகரலாய ரகசியம், திருவாய்மொழி இதில் வந்து எல்லாமே வைணவ நூல். எது?
திருவாய்மொழி என்பது வைணவ நூல், மற்றது எல்லாமே என்னது? சைவ நூல். அப்போ இதுதான் வேறுபட்டு இருக்குது. இந்த மாதிரி தான் வினாக்கள் கேட்பாங்க. அடுத்து இலக்கிய வகைப்பாட்டில் வினாக்கள் கேட்பாங்க. இலக்கிய வகைப்பாடு என்பது என்னது? சிற்றிலக்கியம், காப்பியம், பக்தி இலக்கியம், இது போன்ற இலக்கிய வகைப்பாடு என்பது வினாக்கள் அமைவதுண்டு. இப்போ காப்பியத்தில் பார்த்திங்கன்னா பெருங்காப்பியம் இருக்குது, சிறுகாப்பியம் இருக்குது. அதில் குண்டலகேசி, நீலகேசி, மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி இதெல்லாமே பார்த்திங்கன்னா வேறுபட்டு இருக்குது. எது எது வேறுபட்டு இருக்குது? இப்போ மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பெருங்காப்பியம். இதில் நீலகேசி மட்டும் என்ன ஆயிடுது? சிறுங்காப்பியம். அப்போ அது வேறுபட்டு இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதே போல் வந்து வளையாபதி, குண்டலகேசி, கம்பராமாயணம், சிவகாமியின் சபதம். இதில் வந்து வளையாபதி என்பது காப்பியம், குண்டலகேசியும் காப்பியம், கம்பராமாயணம் காப்பியம். ஆனால் சிவகாமியின் சபதம் இருக்கு இல்லையா, அது வந்து உரைநடை காப்பியம். மற்ற இதெல்லாமே செய்யுட்காப்பியம். சிவகாமியின் சபதம் மட்டும் உரைநடை காப்பியம், மற்ற எல்லாமே செய்யுள்களால் அமைந்த காப்பியம். அப்போ இது என்னது? சிவகாமியின் சபதம் வேறுபட்டு இருக்குது. இப்படி தான் என்னது வினாக்கள் கேட்பாங்க. அடுத்து ஆசிரியருடைய நூல்கள் அதில் வேறுபட்டு இருக்கிற மாதிரி கேட்பாங்க. பொருந்தாத சொல் இது. இப்போ பெருமாள் திருமொழி, பெரிய திருவந்தாதி, திருவிருத்தம், திருவாசிரியம் இதெல்லாமே இதில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் திருமொழி குலசேகரர் பாடியது, பெருமாள் திருமொழி குலசேகரர் பாடியது. மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மாழ்வார் ஐயா அவர்கள் பாடியது. பெரிய திருவந்தாதி, திருவிருத்தம், திருவாசிரியம் எல்லாமே என்னது? நம்மாழ்வார் பாடியது. அப்போ பெருமாள் திருமொழி மட்டும் குலசேகரர். அப்போ அது வேறுபட்டு இருக்குது. இப்படி தான் வினாக்கள் கேட்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், கலைக்கூத்தியின் காதல், மணிமேகலை வெண்பா, மலரும் மனமும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மலரும் மனமும் என்பது PS Ramaiah எழுதியது. மற்றது எல்லாமே பாரதிதாசன் எழுதியது. எது? சஞ்சீவி பர்வதத்தின் சாலை, கலைக்கூத்தியின் காதல், மணிமேகலை வெண்பா எல்லாமே பாரதிதாசன் பாடியது. அப்போ இதில் வந்து ஆசிரியருடைய நூல்கள் சரியாக தெரிஞ்சிருந்தால் தான் அதில் நம்ம வந்து வினா அமைக்க, வினாவை பார்த்த உடனே ஓ இதுதான் விடை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். முதல்ல என்ன கேட்குறாங்கன்றதை முதல்ல புரிஞ்சிக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம விடையை வந்து தேர்ந்தெடுக்கணும். இப்போ படிக்கும் பொழுது இந்த அடிப்படையில் அடுத்து பார்த்தீங்கன்னா கதை மாந்தர்கள், இதன் அடிப்படையிலையும் இதுலேயும் பொருந்தாத சொல் கேட்கலாம். கிட்டத்தட்ட 6 தலைப்பில் பார்க்குறோம் நம்ம. ஒரு நூலில் கதை மாந்தர்கள் வருவாங்க.
அதில் நல்லவங்களாக இருக்கலாம், தீயவங்களாக இருக்கலாம், எப்படி வேணாலும் வரலாம். ஆனால் கதை மாந்தர்களை வந்து கவனமாக நம்ம படிக்கணும். உதாரணத்துக்கு ராமன், சீதை, திரிசடை, ராவணன். இப்போ ராமாயணத்தில் வந்து பாத்திரங்கள் அனைவரும் வராங்க. இதில் வந்து நல்லவங்க அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ராமன், சீதை, திரிசடை. ஆனால் ராவணன் என்பது யார்? அவன் கொஞ்சம் கெட்டவன். அப்போ அவன் தான் வேறுபட்டு இருக்கிறான். இப்படி தான் கேட்பாங்க. அடுத்து கர்ணன், விகர்ணன், கும்பகர்ணன், அஸ்வத்தாமன். இல்லை கும்பகர்ணன் மட்டும் ராமாயண பாத்திரத்தில் வராரு, மற்றவங்க எல்லாருமே மகாபாரத பாத்திரத்தில் வராங்க. இப்படியும் கேட்பாங்க. அடுத்து கால மயக்கம், அதன் அடிப்படையில் கேட்பாங்க. காலத்தில் முற்கால பொருள்களோடு பிற்கால பொருள்களை சேர்த்து, பிற்கால பொருளோடு முற்கால பொருளை சேர்த்து வைப்பாங்க. இப்போ பிசிராந்தியார், ஔவையார், கபிலர், கோதை நாயகி. இல்லை பிசிராந்தியார், ஔவையார், கபிலர்லாம் சங்ககால பழைய ஆட்கள். ஆனால் கோதை நாயகி மட்டும் என்னது பிற்காலத்தவர். அதனால் அது வேறுபட்டு இருக்குது. அடுத்து கவிமணி, நாமக்கல் கவிஞர் அறிஞர் அண்ணா, உமாபதி சிவம். இதெல்லாமே பார்த்திங்கன்னா கவிமணி, நாமக்கல் கவிஞர் அறிஞர் அண்ணா இவங்கெல்லாமே வந்து பின்னாடி வந்த உமாபதி சிவம் என்பவர் கொஞ்சம் வேறுபட்டு காலத்தால் மூத்தவராக இருக்கிறார். இந்த மாதிரி தான் வினாக்கள் கேட்பாங்க. அடுத்த பல்வேறு வகைகளாக இப்போ குடி, குணம், வாழ்விடம், செய்கை, இனவகை, தலைமை, உறவு, உடை, உவகை, ஓமை, இதுபோல் பல நிலைகளில் வினாக்கள் கேட்கலாம். தென்னவன், பாண்டியன், கிள்ளி, மாறன். இந்த தென்னவன், பாண்டியன், மாறன் இதெல்லாமே பாண்டியர்களுடைய பெயர்களை குறிக்கிறது. கிள்ளி வளவன், கிள்ளி என்பது என்னது? அது மட்டும் சோழர்குடி பெயரை குறிக்கிறது. அதனால் அது வேறுபட்டு இருக்குது. அடுத்து பாரி, அதியமான், சேரன், காரி. இதில் பாரி, அதியமான், காரி இவங்கெல்லாம் கடையில் வள்ளல்களை குறிக்கிறாங்க. நான் சேரன் மட்டும் முடியுடைய வேந்தனை ஒரு சேர அரசனை குறிக்கிறது. அப்போ அது கொஞ்சம் வேறுபட்டு இருக்குது. இது கீரி, நாய், குரங்கு, ஆமை. இதில் கீரி நிலத்தில் வாழும், நாயும் நிலத்தில் வாழும், குரங்கு நிலத்தில் வாழும். ஆனால் ஆமை நீரில் வாழும். அப்போ இது வேறுபட்டு இருக்குது. இப்படி தான் வினாக்கள் நம்ம வந்து படித்து பார்த்து புரிஞ்சுக்கணும். கழுகு, நெருப்புக்கோழி, வான்கோழி, சிவி. இதில் வந்து கழுகு பறக்கும், நெருப்புக்கோழி பறக்கும், வான்கோழி பறக்கும். சிவிங்கிறது வந்து பறவையாக இருந்தாலும் அது பறக்காது. இதை தான் அங்கே வேறுபட்டு காணப்படுது. அடுத்து பாம்பு, எலி, பல்லி, எறும்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பாம்பு ஊறிட்டு போகும், எலியும் ஊறும். எலி ஊறுமா? இல்லை. பல்லி ஊறும், எறும்பு ஊறும். ஆனால் எலி என்ன பண்ணும்? கொஞ்சம் வித்தியாசமாக குதிக்கும், ஓடும், தாவும், எல்லாமே பண்ணும். ஆனால் மற்ற எல்லாமே ஊறிட்டு தான் போகும். இப்போ இது கொஞ்சம் வேறுபட்டு இருக்குது. அடுத்து சுறா, கெளுத்தி, தவளை.
வரால். இதில் தவளை மட்டும் தான் நிலத்தில் வாழும், மற்றது எல்லாமே நீரில் வாழும். அப்போ அது கொஞ்சம் வேறுபட்டு இருக்குது. அடுத்து திமிங்கலம், வௌவால், மாடு, உளுவை. இதில் வந்து பார்த்திங்கன்னா திமிங்கலம் பால் கொடுக்கும், வௌவாலும் பால் கொடுக்கும், மாடும் பால் கொடுக்கும், உளுவை மட்டும் முட்டையிடக்கூடிய வகை. மீதி எல்லாமே பாலூட்டிகள். இப்போ இது கொஞ்சம் வேறுபட்டு இருக்குது. இது கண்ணகி, கூனி, மணிமேகலை, சீதை. இதில் வந்து கண்ணகி இருக்கிறாங்க, அவங்க கதை தலைவி. மணிமேகலையும் கதை தலைவி, சீதையும் கதை தலைவி. கண்ணகி சிலப்பதிகாரத்துக்கு தலைவி, மணிமேகலை மணிமேகலைக்கு தலைவி, சீதை ராமாயணத்துக்கு தலைவி. ஆனால் கூனி மட்டும் என்ன அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறாங்க. அப்போ அதுதான் வந்து பொருந்தாத சொல். இந்த மாதிரி தான் வினாக்கள் கேட்பாங்க. அது தாய், மகள், மருமகன், மருமகள். இப்போ தாய், மகள், தாயும் மகளும் மருமகள் இது எல்லாமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஆனால் மருமகன் இருக்கிறது வேறு குடும்பம். அப்போ அது கொஞ்சம் வேறுபட்டு இருக்குது. அடுத்து மயில், குயில், மைனா, கிளி. மயில் பெண்ணுக்கு ஓமையாக சொல்லலாம், குயிலை கூட சொல்லலாம், கிளியை கூட சொல்லலாம். கிளி மாதிரி பொண்ணு, குயில் மாதிரி பொண்ணு, பேசுகிற பொண்ணு, மயில் மாதிரி பொண்ணு. ஆனால் மைனாவை சொல்ல மாட்டாங்க. அப்போ மைனா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அடுத்து இப்படிலாம் நம்ம சிந்தித்து அதுக்கு விடைகள் பார்க்கணும். இதெல்லாம் எல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்குது, எப்படி நம்ம விடை கண்டுபிடிக்கிறது பாருங்கள், எப்படி சிந்திக்கிறாங்க பாருங்கள். பெண்ணுக்கு ஓமையை எதை தான் சொல்ல முடியும்? மயிலை சொல்ல முடியும், குயில் சொல்ல முடியும், கிளி சொல்ல முடியும், மைனா சொல்ல மாட்டாங்க. அடுத்தது பிற அழகு கருத்துக்கள். நூலில் மற்ற 19 அலகுகளில் உள்ளவையும் வினாவாக வரலாம். இப்போ குரைக்கும், கனைக்கும், பிளிரும், கரையும், இது வந்து ஒளி குறிப்புகள், ஒளி மரபுகள் இருக்கு இல்லையா? குரைக்கும் நாய் குரைக்கும், கனைக்கும் குதிரை கனைக்கும், பிளிரும் யானை பிளிரும், கரையும் காகம் கரையும். இதில் வந்து காகம் மட்டும்தான் பறவை, மற்ற எல்லாமே என்னது விலங்கினத்தை குறிக்கிறது. இப்போ இது வேறுபட்டு இருக்குது. வாடகை, குடிக்கூலி, பந்தயம், பணயம், தெம்பு, ஊக்கம், வாடிக்கை, ஒழுங்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சரியான தமிழ் சொல்ல வருது. வாடகைனா குடிக்கூலி தான், பந்தயம்னா பணயம்தான், தெம்புனா ஊக்கம்தான், வாடிக்கைனா ஒழுங்கு. அப்போ இதில் வாடிக்கை என்பது என்னது? தவறுதலாக இருக்குது. மற்ற எல்லாமே சரியாக இருக்குது. இதுதான் வந்து வேறுபட்டு. இதுபோல் வந்து நாலடியாறு, பழமொழி 400, கலிங்கத்து பரணி, இன்னா 40, இதுபோல் ஏதாவது ஒரு தலைப்புகளில் கேட்கலாம். இப்போ நாலடியார், பழமொழி, இன்னா 40, நானாட்பதி, இதில் 3ல் 17 கீழ்கணக்கு நூல்களாக வரும். ஆனால் கலிங்கத்து பரணி மட்டும் கொஞ்சம் வேறுபட்டு இருக்குது. இந்த மாதிரி பொருந்தாத சொற்கள் என்பது பல நிலைகளில் எங்கெங்கெல்லாம் வரலாம். உதாரணத்துக்கு இதனால் கொடுத்துட்டு வேறு கேட்கலாம். அது சிலப்பதிகாரம், மணிமேகலை, நந்தி கலம்பகம், சீவக சிந்தாமணி. இதில் வந்து வேறுபட்டு இருக்கிறது என்னது? நந்தி கலம்பகம். இப்போ குறிஞ்சி, முல்லை, மருதம் இது எல்லாமே சரி. மிருகம் வந்து பாருங்கள் வேறுபட்டு இருக்குது. இந்த மாதிரி வினாக்கள் தொடர்பில்லாத ஒரு விஷயத்தை ஒரு பொருந்தாத சொல். அறிவை, காலை, பெதும்பை, பேதை, காலை, பேதை, பெதும்பை, அறிவை, காலை என்பது வேறுபட்டு இருக்குது. இப்போ தூது, உலா, பல்லு இதெல்லாமே ஒரு வகை. குயில்பாட்டு என்பது வேறு. குலசேகர ஆழ்வார், அப்பர், மாணிக்கவாசக சுந்தரர். இப்போ இதில் வந்து அப்பர், மாணிக்கவாசக சுந்தரர் ஒரு விதம், குலசேகரர் என்பவர் கொஞ்சம் வேறுபட்டு இருக்கிறார். அச்சம், நாணம், மடம், அறிவை. அச்சம், நாணம், மடம் சொல்லலாம். அறிவை பாருங்கள் வேறுபட்டு. இதுபோல் தொடர்புடைய சொற்களை கொடுத்து அதில் தொடர்பில்லாத ஒன்றை கண்டறிவது தான் சிக்கலான ஒன்று. பெரும்பாலும் நான்கும் ஒரே தொடர்புடையதாக இருக்கிற போது அதில் காரணங்களால் வேறுபடுவதை தேர்ந்தெடுக்கணும். இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி, மகாத்மா, நேரு. இதில் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி மட்டும் வேறு பிரதமராக இல்லை, மற்ற எல்லாருமே நேரு குடும்பத்தை சார்ந்த பிரதமராக இருக்கிறார். இந்த மாதிரி காரணத்தை நாம் வந்து தேடணும். ஒரே மாதிரி இருந்தால் இந்திரா காந்தி தேர்வு செய்தால் அவர் ஒருவர் மட்டும்தான் பெண். ஆனால் இதில் ரெண்டு காரணம். மகாத்மா காந்தி வேறுபட்டு இருந்தால் அவரையும் சரியான விடை. இந்திரா காந்தி இது எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸு, அவர் மட்டும் அவங்க மட்டும் லேடி. அப்போ அவங்கள மட்டும் நம்ம தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு எடுக்கலாம். இந்த மாதிரி நாலும் ஒரே மாதிரி இருந்தால் காரணம் என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி தான் வினாக்கள் வந்து கிட்டத்தட்ட எத்தனை தலைப்புகள் சொல்லியிருக்கிறோம், ஒரு 9 அல்லது 10, 9 தலைப்புகளில் இடம்பெற்று இருக்கும். சரிங்களா? அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்களா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பொருந்தாத சொல்ல நாம் எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு ஏற்கனவே நீங்களாம் படிச்சிருப்பீங்க. படித்ததை வந்து நினைவுபடுத்தி பார்க்குறதுக்கு புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இந்த சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் செய்திருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோஸினுடைய லிங்கை ஷேர் பண்ணி அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். ஏதாவது சொல்லணும்னு நினச்சின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.